ஆன்லைன் கேமிங் ஒழுங்குமுறை சட்டம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நேற்று மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. தாக்கல் செய்யப்பட்டு அதில் வந்து சில விஷயங்கள் வந்து அவங்க ரொம்ப தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்காங்க. விஷயம் அப்படின்னா, என்னென்ன சட்டவிரோதமான விஷயங்கள் நடைபெறுகிறது, அதை எப்படி கட்டுப்படுத்தக்கூடிய விஷயம். ரெண்டாவது வந்து எல்லா ஆன்லைன் கேமுக்கும் ஒரு ஒழுங்கு ரெகுலேஷன்ஸ் அன்றதுல கொண்டு வரணும். இதுக்கு தான் இந்த விதிமுறைகள் எல்லாம் தெளிவாக குறிப்பிடப்பட வேண்டும். ரெண்டாவது என்னென்னா, ஸ்கில்டு கேம் வேறு, கேம்பிளிங் வேறு, இந்த ரெண்டையுமே வந்து ஒன்றா கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்றதுல தெளிவான வேறுபாடு செய்யப்பட வேண்டும் அப்படின்ற விஷயம். அதே மாதிரி இந்த கேம்ஸ்னால் அதிகமாக பாதிக்கப்படுறது யார் மட்டும் குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் தான். இது ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு ஏஜ் லிமிட்ஸ் செட் பண்ணி அந்த லிமிட்டுக்குள்ளே இருக்கவங்களோட கட்டாயம் இந்த பதிவு ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டுமே அதில் உங்களை அனுமதிக்கணும். ரெண்டாவது, மோசடி, அடிமையாகிறது, இதனால இருக்கக்கூடிய நிதி இழப்புகள், இது எல்லாத்தையும் வந்து போன்ற அபாயங்களை வந்து ஒரு மானிட்டரிங் சிஸ்டம் சர்வேலன்ஸ்ல கொண்டு வரணும் அப்படின்னு. ரெண்டாவது, இந்த சட்டத்தில் மீறினா கண்டிப்பாக வந்து அபராதம் மற்றும் சிறை தண்டனை இந்த மாதிரி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நோக்கத்தில் இந்த ஒழுங்குமுறை சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க ரொம்ப தெளிவா வந்து, இந்த ஆன்லைன் கேம்ல வந்து மணி இன்வால்வ் ஆகிற game, real money online game அப்படின்னு அதுக்கு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரியான கேம்கள் முழுவதுமாக தடை செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்காக இருக்கக்கூடிய பேங்க், அதற்காக இருக்கக்கூடிய அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் கூட இனி வந்து தடை செய்யப்படும். அதுக்கு மேல அதை யாராவது செய்தார்கள் என்றால் அவர்களுக்கு தண்டனை நிச்சயம் உண்டு அப்படிங்கிறதையும் இன்னைக்கு தெளிவாக்கியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆன்லைன் கேம்ல பணத்தை வைத்து விளையாடக்கூடிய கேம்கள் எல்லாத்துலேயுமே வந்து இன்னைக்கு நிறைய ஃப்ராடு நடப்பது மட்டும் இல்லாம அதில் நிறைய பேர் பணத்தையும் இழக்கிறார்கள். ஸோ நிறைய பேர் பணத்தை இழக்கிற காரணத்தினால சூசைடு வரைக்கும் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை அது மாதிரியும் ஏற்படுகிறது. ஸோ இதையெல்லாம் தடுப்பதற்காக ஒரு ரெகுலேஷன் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ஆனா அதே நேரத்துல சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இதை வந்து முழுவதுமாக தடை, இப்ப ஈவன் சசி தரூர் கூட என்ன சொல்றாரு, அதை முழுவதுமாக தடை செய்வதற்கு பதிலாக நீங்க வந்து அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டாக்ஸ் போடுறது, இந்த மாதிரி ஒரு ரெகுலேஷன்ஸ் மட்டும் கொண்டு வந்தா போதும், அதை தடை செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மளுடைய பார்வை அப்படின்னு பார்த்தா இது தடை செய்வது என்பது ஒரு முற்றிலும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாவது, தடை மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து என்ன சொல்லிருக்காங்க, அதே நேரத்துல வந்து இ ஸ்போர்ட்ஸ், இந்த இ ஸ்போர்ட்ஸை நம்ம முழுவதுமாக வரவேற்க போறோம். அந்த இ ஸ்போர்ட்ஸ்லயுமே கூட மணி ரிலேட்டட் பார்ட் எதுவும் இருக்காது. அதுல வந்து ட்ராஃபிஸ் வழங்கப்படும், சர்டிபிகேட் கொடுக்கப்படும், அந்த மாதிரி இ ஸ்போர்ட்ஸை கொண்டு போகணும். அப்ப அந்த இ ஸ்போர்ட்ஸ் வரும்பொழுது அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன், அதுக்கான கேட்டகரி, அது எல்லாமே அதை வந்து தனித்தனியா நம்ம நடைமுறையில செட் பண்ணப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆஸ்பெக்டும் நம்ம வந்து வரவேற்கக்கூடிய ஒரு ஆஸ்பெக்டாக தான் இருக்கு. ஏன்னா ஜென்ரலா இருக்கக்கூடிய குப்பை குப்பையா இன்னைக்கு நிறைய ஆன்லைன் கேம்ஸ், நிறைய ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது வந்துடுச்சு.
இப்ப இந்த ஆன்லைன் கேம்களுக்கான இந்த சட்டங்களை கொண்டு வந்திருக்கக்கூடியதுல நான் வந்து இந்த சட்டத்துல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து அவர்கள் விட்டிருக்கிறதாக நான் பார்க்கிறேன். ஆனா ஒரு பக்கம் வந்து இன்னைக்கு அந்த கேம்ல வந்து மணி இன்வால்வ் ஆக போவதில்லை, இன்வால்வே ஆகாது அப்படிங்கிறது வரவேற்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து ஜென்ரலா இவங்க வந்து எதை வச்சு அதை கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது எதனுடைய அடிப்படையிலும் தெரியல. ஆனா அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதனால எது தடுக்கப்பட போகிறது அப்படின்னு நான் பாக்குறது என்னன்னா, இன்னைக்கு இந்த ஜிகாத் அப்படிங்கிறது பல்வேறு ரூபங்களிலும் இன்னைக்கு இது வந்து உலாவி கொண்டிருக்கிறது. அந்த வகையில கேமிங் ஜிகாத் அப்படிங்கக்கூடிய ஒரு டேர்மே காயின் பண்ணக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு அபாயகரமான ஒரு சூழ்நிலை வந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த கேமை வச்சுக்கொண்டு இந்த கேம் மூலமாக பணம் அனுப்புவது, அதை வைத்துக்கொண்டு பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு உபயோகப்படுத்துவது, இது போன்ற செயல்களும் நடந்து கொண்டு வருகின்றன. இதை வந்து முத முதல்ல ஆஸ்திரேலியால வந்து இதை மாதிரி ஒரு விஷயத்த ஃபிளாக் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த ஆன்லைன் கேம் மூலமாக பயங்கரவாதத்தை, அதாவது ISIS இதுல வந்து உள்ள புகுந்து இன்ஃபில்ட்ரேட் ஆகி இளைஞர்களை அதுக்கு தகுந்த மாதிரி மோட்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு நிலை உருவாயிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அது சம்பந்தமா சிங்கப்பூர்ல 2 பேரை கைதும் செய்திருக்கிறார்கள், 2 இளைஞர்களை. இந்த கேம் மூலமாக அவங்க வந்து ISISI கருத்துக்களை வந்து அவர்கள் பரப்ப தொடங்கினார்கள். அவர்கள் ISISஐக்காக அவர்கள் வேலை செய்வதற்காக அவர்கள் மோட்டிவேட் செய்யப்பட்டு அவங்க மூல செலவு செய்யப்பட்டுள்ளார்கள் அப்படிங்கிற மாதிரியாக விஷயங்கள்லாம் இன்னைக்கு வெளிவந்திருக்கின்றன. அப்ப அந்த கேம்ல எவ்வளவு பெரிய ஆபத்து இருக்குன்னு பாருங்க. இப்ப டோட்டலா இன்னைக்கு மணி இன்வால்வே ஆகக்கூடாதுன்னு தடுத்தது ஒரு நல்ல விஷயமாக நான் பார்க்கிறேன். ஏன்னா இந்த மாதிரியான பயங்கரவாதத்திற்காக அனுப்பக்கூடிய ஃபண்ட் வந்து த்ரூ கேம் வழியாக வருவது இன்னைக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே நேரத்துல இந்த மாதிரி இப்ப நான் பார்த்தது வந்துன்னா ஒரு கேமிங் பிளாட்ஃபார்ம் இருக்கு. அந்த கேமிங் பிளாட்ஃபார்ம்ல வந்து நாமளே வந்து எனக்கு தேவையான மாதிரியான கேரக்டர்ஸ், எனக்கு தேவையான மாதிரியாக யூசர் ஃப்ரெண்ட்லியா நான் வந்து நானே டிசைன் வடிவமைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்போ அந்த பிளாட்ஃபார்ம்ல நான் என்ன வேணா நான் வந்து கொண்டு போகலாம், என்ன வேணா ஒரு ஸ்டோரியை வந்து நான் கொண்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு அதுல வந்து முஜாஹிதீன், காஃபீர் அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து வச்சு இளைஞர்கள் மனதுல இப்பவே அந்த பயங்கரவாத கருத்துக்களை உருவாக்குற மாதிரியான விஷயங்கள் நடந்து வருகின்றன. இது வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர்ல இப்ப அப்படிதான் 2 பையனை கைது பண்ணியிருக்காங்க. ஆஸ்திரேலியாலையும் இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குங்கிறத மார்க் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த கேமிங் எல்லாம் ஒழுங்குபடுத்துவது மூலம் இந்த மாதிரியான ஆபத்துக்கள் இந்தியாவுக்குள்ள வருவது தடுக்கப்படும் என்று நான் பார்க்கிறேன். ஏன்னா இப்ப என்ன சொல்லியிருக்காங்க, இந்த கேமிங் எல்லாம் முறைப்படுத்த கேட்டகரைஸ் பண்ண போறோம், எந்த இந்த ஏஜுக்குள்ளவங்க தான் விளையாட முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வரது மூலமாக இன்னும் ஒன்று முக்கியமான விஷயம் அதில் சொல்லியிருக்காங்க, இந்தியனைஸ்டு, அதாவது நமக்கு நம்மளுடைய கல்ச்சருக்கு தகுந்த மாதிரியான கேமிங்களையும் நம்ம ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தும் அதில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதையெல்லாம் வைத்து நம்ம பார்க்கும் பொழுது நம்ம இந்த மாதிரி இளைஞர்களை இந்த மாதிரியான ஆபத்திலிருந்து தடுப்பதற்கு உபயோகம். ஆனா இந்த ஒரு ஆஸ்பெக்டையும் அவங்க பார்க்கணும். ஏன்னா இப்போ வந்து உத்தரப்பிரதேசத்துல தான் நினைக்கிறேன் இந்த கேமிங் ஆப் மூலமாக பல பேரை மதமாற்றம் செய்தார்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். பாகிஸ்தான்ல இருந்து வந்த நபர்கள் இந்த மாதிரியான மதமாற்ற செயல்களில் ஈடுபட்டார்கள் என்ற கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்தியாவிற்கும் இந்த ஆபத்து என்பது இன்னைக்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அப்ப இந்த ஆஸ்பெக்டையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் யோசிச்சு இன்னும் அந்த, ஏன்னா முழுமையா அந்த லா ஃப்ரேம் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த முழுமையான லா ஃப்ரேம் பண்ணும்போது இந்த பாயிண்ட்டையும் நோட்டீஸ் பண்ணணும் அப்படிங்கிறத என்னுடைய கோரிக்கையாக நான் இங்கே வைக்கிறேன். ரெண்டாவது, ஏன் வந்து இந்த கேமிங்காக இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்து மெனக்கிட வேண்டியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்த்தோம்னா, இப்போ நான் அந்த ஸ்டூடியோக்கு வரத்துக்கு முன்னாடி நான் ஒரு செய்தியை நான் பார்த்தேன். அது கர்நாடக மாநில செய்தியா இருந்தாலும் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு என்பது உண்மை. ஏன்னா இன்னைக்கு கர்நாடக மாநிலத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 32 31 மாதங்கள்ல 35 பேருக்கு மேல தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான ஆன்லைன் கேம்கள்ல தங்களுடைய பணத்தை இழந்ததுனால என்ன பண்றதுன்னே தெரியாம மீண்டு அதுல இருந்து எப்படி மீண்டு வருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இல்லாமல் அவர்கள் தற்கொலை செய்து கொண்டதாக அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நமக்கு காண்பிக்கிறது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஜென்ரலாகவே இந்த கேம் அப்படிங்கிறது வந்ததுக்கு பிறகு நான் மாணவர்களிடத்துல பல மாற்றங்களை நான் பார்க்கிறேன். ஒரு நல்லா படிக்கக்கூடிய ஒரு மாணவன் கூட இந்த கேம் விளையாட தொடங்கினதுக்கு அப்புறம் அவனுடைய படிப்புல அவனுக்கு இருக்கிற கான்சென்ட்ரேஷன் போகுது. இந்த கேம் ஏதோ ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக நம்ம விளையாடுறோம் அப்படிங்கிறது போய் அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய அடிக்ஷனாக மாறுது. இப்ப நான் ஒரு ரிப்போர்ட் பார்த்த இடையில காஞ்சிபுரத்துல அப்படின்னு நினைக்கிறேன், அங்க இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை, அங்க வந்து என்னன்னா டி அடிக்ஷன் சென்டர். எதுக்கான டி அடிக்ஷன்? இந்த மொபைல்ல இந்த மாதிரி கேமு இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து அடிக்ட் ஆகி அதுல இருந்து வெளிவருவதற்கான டி அடிக்ஷன் சென்டர்ல இத்தனை மாணவர்கள் வந்து அங்க சேர்க்கப்பட்டார்கள், அவர்களுக்கு டி அடிக்ஷன் கிளாஸ் நடக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியை நான் பார்த்தேன். இன்னும் சொல்ல போனா இந்தியாவில தான் இது மாதிரியான மொபைல் பார்க்கக்கூடிய, மொபைலுக்கு அடிக்டா இருக்கக்கூடியவர்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறார்கள் என்கக்கூடிய செய்தியும் பார்க்கிறேன். இதெல்லாம் செய்திகளாக இருந்தாலும் கூட பிரத்யட்சமாக நான் நேர்லேயே பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, நம்ம டியூஷன் சென்டர்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் அவர்களுடைய மெமரி எப்படி போகுது, ஏன் மெமரி அவங்களுக்கு லாஸ் ஆகுது, அவங்க ஏன் வந்து படிப்புல இருந்து டிஸ்ட்ராக்ட் ஆறாங்க, கடந்த வருடம் நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, ஏன் இந்த வருஷம் வரும்பொழுது அவங்களுக்கு இந்த டிஸ்ட்ராக்ஷன் வருது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கிட்ட வச்சு கேட்கும் பொழுது அவங்களே சில பேர் வந்து சில மாணவர்கள் எங்களால மொபைல் பார்க்காம இருக்க முடியல, படிக்கணும்னு ஆரம்பிச்சா கூட மொபைல் மேல இருக்கக்கூடிய அந்த எண்ணம், கேமிங் மேல இருக்கக்கூடிய கான்சன்ட்ரேஷன் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அதை வச்சுட்டு நாங்கள் வெளில போயிடுறோம், எங்களுக்கு படிக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை என்னால பார்க்க முடிகிறது. அதனால இது எல்லாத்தையும் வந்து ஒரு ரெகுலேட் பண்ண வேண்டும் அப்படி என்பது நிச்சயமாக ரெகுலேட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இன்னைக்கு இருக்கிறது. ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ இந்த இது இருக்கோ, இந்த டிஜிட்டல் எவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு யூஸ் ஆக போகிறதோ அந்த அளவுக்கு இந்த டிஜிட்டலில் மிகப்பெரிய ஆபத்தும் பிற்கால உள்ள இந்த இளைஞர்களுக்கு இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னைக்கு சின்னவங்க முதல்ல பெரியவங்க வரைக்கும் அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன், அவங்களுடைய மெமரி, இது எல்லாமே இன்னைக்கு வந்து குறைந்து கொண்டே வருவதற்கு காரணமாக இந்த மாதிரியான கேம் ஆப்புகளை நம்மளால கண்டிப்பாக நிச்சயமாக உதாரணமாக சொல்ல முடியும். ஸோ இளைஞர்கள் சக்தியை அழிப்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயமாக இருக்கிறது. இன்னும் கூட நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, நிறைய ஸ்கூல்ல இப்பெல்லாம் வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த ஸ்மார்ட் கிளாஸ் அப்படிலாம் எடுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஸ்மார்ட் கிளாஸஸ் எல்லாம் கூட மாணவர்களுடைய அந்த ஒரு ஆசிரியர் நேரடியாக இருந்து அவங்களுக்கு அந்த கற்பிக்கும் பொழுது இருக்கக்கூடிய அந்த ஆற்றல், அந்த அப்போ அவங்களுக்கு ஏற்படக்கூடியதும் இந்த ஸ்மார்ட் கிளாஸ்னால அவங்களுக்கு ஏற்படுவதில்லை. அதனால அவங்களுக்கு அந்த சப்ஜெக்ட்ல வந்து பிடிப்பு ஏற்படுறதில்லை, அட்டென்ஷன் வரதில்லை.
அட்டென்ஷன்ஸ்.
இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ இது எல்லாத்துக்குமே கூட இன்னும் விரிவான ஒரு நடைமுறைகள் நடைமுறை கட்டாயப்படுத்தப்பட வேண்டும். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி பயங்கரவாத ஆபத்துக்கள், பயங்கரவாதிகள் இப்போ அதற்குள்ள ஊடுருவி இந்த மாதிரி கேம்களை தரித்து மாணவர்களை திசை திருப்பக்கூடிய போக்கு, அதுக்கடுத்து மாணவர்கள் அதில் அடிக்ட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்னும் சொல்ல போனால் இந்த கேமிங் ஆப் மூலமாகத்தான், ஏன்னா அதுலேயே சேட்டும் பண்ண முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும்போது யாரு யாரு என்றே தெரியாமல் பேசிக்கொள்ளும் பொழுது அதன் மூலமாக போதை கலாச்சாரமும் இதன் மூலமாக வருகிறது அப்படிங்கக்கூடிய ஆபத்தும் அதில் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் உணர்ந்து இன்னும் கூட விரிவாக இன்னும் ரிசர்ச் பண்ணி இந்த லா என்பது கொண்டு வரப்பட்டால் உண்மையிலே அது வந்து இந்த இளைய சமுதாயத்தை பாதுகாப்பதாக இருக்கும் என்றே கருதுகிறேன். அதனால இந்த சட்டம் என்பதை வரவேற்கிறேன்.